வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னும் இங்கே வெளியில தான் சுற்றிட்டு இருக்கேன். இன்னைக்கு நைட் தான் மெட்ராஸ் வருவேன். இன்னைக்கு மார்க்கெட் முடிஞ்சப்பறம் தான் ரெக்கார்ட் பண்ணுறேன். 120 பாயிண்ட் கீழே நிஃப்டி டவுனு, பேங்க் நிஃப்டியும் டவுனு. இன்னைக்கு மெயினாக வந்து ஐடி இண்டெக்ஸ் பயங்கர அடி, 3% டவுன். இன்னைக்கு நான் நேற்று சொன்ன மாதிரி தங்கம் விலை எகிரிடுச்சு. 6870 அஃபீஷியல் ரேட்டு. அங்கங்கே போயிருந்தா 6900 வரைக்கும் விற்கிறாங்க மெட்ராஸில். 3% ஜிஎஸ்டி போட்டிங்கன்னா 7200 ரூபா. அதனால் தங்கம் திரும்பி ரீபவுண்ட் ஆகி தங்கம் ஏறிட்டே இருக்கு. இஸ்ரேல் திரும்பி ரிட்டாலியேட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு. இஸ்ரேல் ரிட்டாலியேட் பண்ணலன்னா ஒரு வாரத்தில் மார்க்கெட்டுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ரிட்டாலியேட் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு நம்மளால ஜோசியம் பார்க்க முடியாது. அதனால மார்க்கெட் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டர். பட்டாசு லிஸ்ட்டில் உங்களுக்கு விழுந்து இருந்ததுன்னா உங்களோட ஸ்டாக்ஸ் வந்து விழும். பல ஸ்டாக்ஸ் நான் சொன்னது 100% விலை ஏறி இருக்கு. இதில் Infosys, Bajaj Auto, Exide Industries, IndusInd Bank, Jyothy Lab, Indian Hotels, Cupid, Thangamayil, Titan, Tata Steel இதெல்லாம் மோர் தென் 100% நான் ஃபஸ்ட்டு சொன்ன ரேட்லேருந்து ஏறி இருக்கு. சிலது நீங்கள் வாங்கினதுலேருந்து 50 to 75% ஏறி இருக்கு. நீங்கள் நர்வஸ் ஆனீங்கன்னா 100% மேலே ஏறினதை கம்ப்ளீட்டாக பாண்டுக்கு மாற்றிடுறது பெட்டர். ஸோ that போட்ட பணத்தை வெளில எடுத்துருங்க, எடுத்து பாண்டாக போட்டுருங்க. அதே மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பணத்தை வெளில எடுத்தப்பறம் கூட மீதி இருக்கிறத வேணால் கொஞ்சம் ஸ்டாக்காக வச்சுக்கணும். But whatever profits you earn அதை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது பெட்டர். ஏன்னா மார்க்கெட் டப்புன்னு கீழே விழுந்ததுன்னா லாட் ஆஃப் வலி இருக்கும். இன்னும் ஒரு 6 வாரம் பயங்கர வொலட்டாலிட்டி இருக்கும் மார்க்கெட். அண்ட் ருபி இன்னும் ஹெவி ப்ரெஷரில் வரும். ஏன்னா தங்கம் விலையே ஏறிடுச்சு, கச்சா எண்ணெய் விலையே ஏறிடுச்சு. இன்னைக்கு கார்த்தால நான் பார்க்கும்போது 83.50 கீழே போயிடுச்சு ருப்பி. நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கணும்னா 84 ரூபா 85 ரூபா கிட்ட ருப்பி போயிடுச்சு. அதனால ருப்பி ப்ரெஷரில் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக மற்ற எல்லாமே விலைவாசி ஏறும். ஏன்னா நம்ம வந்து சாப்பிட்ற எண்ணெய், பெட்ரோல், டீசல், தங்கம் இதெல்லாமே நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ இம்போர்ட் காசு ஏற ஏற இன்ஃப்ளேஷன் ஏறும். இது பேர் இம்போர்ட்டட் இன்ஃப்ளேஷன் பேர். கச்சா எண்ணெய் விலை வந்து 95 96ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
இது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக Indian Oil, Bharat Petroleum, Hindustan Petroleum இதோட விலையெல்லாம் குறைஞ்சிருச்சுட்டு உங்களுக்கே கரெக்டாக புரிஞ்சிருக்கும் இந்த விலையெல்லாம் ப்ரெஷரில் இருக்குன்னு. ஸோ ஒரு அளவுக்கு மேலே நீங்கள் ப்ராஃபிட்ஸ் பண்ணி இந்த 4 இயர்ஸ் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ஒரு போர்ஷன் ப்ராஃபிட்டை டேபிள்லேருந்து எடுத்து பாண்டில் போட்டுக்கலாம். ஏன்னா ப்ராஃபிட்டாக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். கீழே விழுந்த அப்புறம் வலிக்கும். பாண்டிலே விட்டு திருப்பி எப்போ வேணால் நீங்கள் ஸ்டாக்குக்கு போட்டுக்கலாம். ஸோ இதை நான் சொல்லலைன்னு சொல்லிடாதீங்க. நீங்கள் அன்னைக்கே சொல்லியிருக்கலாம்னு சொல்லாதீங்க. நான் படிச்சுன்னு சொல்கிறத சொல்லிட்டேன். இன்னைக்கு வந்து நியூஸ் என்னன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின்லி இன்டர்நேஷ்னல் நியூஸ், ஈல்டு ஏறி இருக்கு. ஏன்னா டிமாண்ட் ஃபார் யூஎஸ் ட்ரெஷரி குறைஞ்சிருக்கு. லெஃப்ட் அண்ட் ரைட் இவங்க பாரோ பண்ணுறாங்க. ரேட் கட்டும் வராது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அதனால மார்க்கெட்டில் heavy pressure in treasury yields, consequently ருப்பீலையும் pressure இருக்கும், நம்ம பாண்டுலேயும் ப்ரெஷர் இருக்கும். மைக்ரோசாஃப்ட் வந்து இன்னொரு $1.5 பில்லியன் வந்து ஒரு புது ஏஐ கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதனால வந்து அந்த ஏஐல வந்து அவங்க they're trying to concentrate. Intel வந்து என்ன சொல்றாங்கன்னா, at least more than 60% of all chips இந்த வேர்ல்டு அவங்க மேனுஃபேக்சர் பண்ணணும் அமெரிக்கா அண்ட் ஏசியாவில். டிஎஸ்எம்சி வந்து லெஸ் தென் 2 நானோமீட்டர் சிப்ஸில் நாங்கள் டாமினேட் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. ஆப்பிள் என்ன சொல்கிறாங்கன்னா, மைக்ரோ காம்பனன்ட்ஸ் ஆர்டர் வந்து சென்னை சேர்ந்த சோழமண்டலம் குரூப், அதாவது முருகப்ப செட்டியார் குரூப்புக்கும் டாட்டாஸில் வந்து டைட்டனுக்கும் கொடுக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. இது ஆயிடுச்சுன்னா மைக்ரோ அசம்பிளி ப்ராடக்ட்ஸ் கூட இந்த ரெண்டு கம்பெனியும் பண்ணும். இந்த ரெண்டு கம்பெனியுமே ட்ரஸ்டட் பிராண்ட்ஸ். ஏத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு ஸ்பெஷல் ஸ்ட்ராட்டஜி பண்ணி சவுத்தில் வந்து டிவிஎஸும் ஓலாவும் டாமினேட் பண்ணி அதை ரெண்டுத்தையும் நாங்கள் உடைக்கிறதுக்கு ஸ்பெஷலான எஃபர்ட்ஸ் எடுத்து அதை உடைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. மணப்புரம் என்ன நியூஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, $500 million bonds issue பண்ணுறாங்க. இது வந்து இந்தியன் பாண்ட்ஸ் கிடையாது, இது வந்து foreign denominated bonds, external commercial borrowings either in a single tranche இல்லாட்டா செவரல் டிரான்ச்சஸில் $500 மில்லியன் ரைஸ் பண்ணுறதுக்கு போர்டு பர்மிஷன் கொடுத்துருக்கு. இது பேசிக்லி எதுக்கு பண்ணுறாங்கன்னா, கோல்டோட விலை ஏறிட்டே இருக்கு. அவங்க வந்து இந்த பாண்ட்ஸ் அவங்களோட டயர் 2 கேபிட்டல் ஆட் பண்ணிப்பாங்க. இதனால you can raise money further and they will be able to lend more. அதுதான் நான் சொல்கிறேன், இந்த ஸ்டாக்கோட வேல்யூவேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த ஸ்டாக்கோட வேல்யூவேஷன் கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். At one point nearly ₹200 வரைக்கும் இந்த ஸ்டாக் போச்சு. முத்தூட் ஃபின்கார்ப் லிஸ்டட் இல்லை. முத்தூட் ஃபின்கார்ப்போட ஒரு சப்சிடரி தான் லிஸ்டட். முத்தூட் ஃபைனான்ஸையும் மணப்புரமையும் you can consider. Pharma sales வந்து இந்தியாவில் பயங்கரமாக ஏறி இருக்கு.
அமெரிக்காவில் வந்து first 11 months of the year போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் டபுள் டிஜிட் க்ரோத் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவராலாக எக்ஸ்போர்ட் க்ரோத் லோவாக இருக்கிறச்ச ஃபார்மா க்ரோத்து நல்லா இருக்குது அப்படின்னு தெளிவாக தெரியுது. இதனால தான் நம்ம ஃபார்மாவில் வந்து ஒரு நல்ல பொசிஷன் எடுத்து உட்காந்துட்டு இருக்கிறோம். ஈவன் நோ நீங்கள் நாட்கோவும் டாக்டர் ரெட்டியும் கன்சிடர் பண்ணலாம். மற்றதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சன் ஃபார்மா வந்து கரெக்ட் ஆச்சு. சிப்லாவோட ஒரு சப்சிடரி கம்பெனி வந்து ஒரு ஃபாரின் பிராண்டோட டைஅப் பண்ணி பியூட்டி ப்ராடக்ட்ஸ்க்கு என்ட்ரா போகிறாங்க. ஸோ ஒரு ப்ரொமோட்டர் விற்கிறேன்னு சொன்னது அப்படியே ரிவர்ஸ் ஆகி ஆப்போசிட் சைடில் போய் இன்னும் இன் டெப்த்தாக போகிற நம்ம 700 ரூபாய்க்கு கன்சிடர் பண்ணோம். இன்னைக்கு 1300 ரூபாய்க்கு மேலே இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. போட்ட பணத்தை மட்டும் வச்சுக்கோங்க. மீதியை திரும்பி சிப்லாலையும் you can consider as movement to bonds. இது இன்னைக்கு வந்து இது ஒரு பெரிய செய்தி வந்திருந்தது. நான் நேற்றே சொன்ன மாதிரி டாட்டாவும் டெஸ்லாவும் ஒரு டைஅப் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அந்த டீல் ஃபுல்லாக முடிஞ்சதுன்னு இந்தியாவில் ஒரு பெரிய அட்வான்டேஜ். இந்தியாலையும் ஒரு சிப்பை ஃபேப்ரிகேட் பண்ணி ஒரு குளோபல் கம்பெனி வாங்கும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இந்தியாவில் சிப் மேக்கிங் கெப்பாசிட்டிக்கு நல்ல ஒரு பெரிய அட்வான்டேஜ். நான் முன்னாடியே உங்களுக்கு ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி அது வேதாந்தால பண்ண முடியாது, டாட்டா மாதிரி ஒரு குரூப்பால் தான் முடியும். இன்னொன்று, டெஸ்லா சீரியஸ் ட்ரபுளில் இருக்குது அமெரிக்காவில். நேற்று மட்டும் ஒரு 14,000 பேரை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க, which is more than 10% of its total employees. அதாவது டெஸ்லா வந்து சேல்ஸ் குறையுது, ஸ்டாக்னேட் ஆகுது. இந்தியா மாதிரி புது மார்க்கெட்டில் என்ட்ராத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க. ரிலையன்ஸோட ஜாயிண்ட் வெஞ்சர் போடுறாங்க. இந்த Reliance joint venture work out ஆகுமான்னு தெரியாது. கரண்ட் ரேட்ஸில் it's two costly, ரொம்ப கார்ஸ் விற்காது. ஹவவர் அமெரிக்காவில் அவங்க சேல்ஸ் ஸ்டாக்னேட் ஆனதுல அவங்க கண்டினியூஸாக ஜாப் லாஸஸ். இது second round of job cuts. இதில் 14,000 பேர் போயிருக்காங்க. அண்ட் இவங்களோட வேல்யூவேஷன் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதனால டெஃபினட்டாக வந்து ப்ரெஷரில் இருக்குது. அதே மாதிரி ஜியோ ஃபைனான்ஷியலும் பிளாக் ஸ்டோனும் ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் அனௌன்ஸ் பண்ணியிருந்ததை இப்போ நாங்கள் லான்ச் பண்ணிட்டோம். அக்ரிமெண்ட்லாம் ஃபார்மலைஸ் ஆயிடுச்சு. கூடிய சீக்கிரம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஜாயிண்ட் வெஞ்சரில் போடுவோம்னு சொன்னாங்க. நான் சொன்ன சிப்ராவோட சப்சிடரி வந்து சிப்லா ஹெல்த் அப்படிங்கிற கம்பெனியோட பேர். ஸோ இது வந்து இந்தியாவில் இன்னைக்கு வந்த செய்தி. பட் மார்க்கெட் நான் சொன்ன மாதிரி ப்ரெஷர் ஒன்றும் இருக்கும். ஸோ சன்ஃபார்மாலேயும் ஒரு சின்ன நியூஸு, சன்ஃபார்மாலேயும் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க USFDA. But இந்த வார்னிங்லாம் பூச்சாண்டி கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு ஆல்ரெடி ட்ரக் ஷார்ட்டேஜில் இருக்குது, நம்மகிட்ட தான் வாங்கி ஆகணும். ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து இந்த காம்படிஷனை கவுண்டர் பண்ணுறதுக்கு புதுசாக லேட்டெக்ஸ் பெயிண்ட்ஸ் அப்படின்னு லான்ச் பண்ணியிருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து ஜிகினா காட்டுற மாதிரி ஓவராலாக காம்படிஷன் ஹெவியாக இருக்கும். பிர்லாவும் உள்ளே வந்துட்டான். ஸோ இந்த மார்ஜின் இவ்வளோ தூரம் மெயின்டைன் பண்ண முடியாது, மார்ஜின் ப்ரெஷர் இருக்கும். கச்சா எண்ணெய் விலை வந்து பெயிண்ட்டுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட்டு. ஸோ ஏஷியன் பெயிண்ட்ஸோட மார்ஜின்ஸும் கான்ட்ராக்ட் ஆகும். நீங்கள் ஹைலி ப்ராஃபிட்டபுளாக இருந்தால் உங்கள் போட்ட பணத்தை ஏஷியன் பெயிண்ட்ஸ்லேருந்து எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கு சிப்லாவை பார்த்தோம், சன்ஃபார்மா பார்த்தோம், யூஎஸ் பார்த்தோம், இன்ஃபோசிஸ் ஐடி இண்டெக்ஸில் ஒரு கரெக்ஷன் பார்த்தோம், மணப்புரம் பற்றி பேசணும், தங்கம் விலை ஏறி இருக்கு அதை பற்றி பேசணும். ஓவராலாக better to be defensive. Market எவ்வளோ தூரம் கீழே இறங்கும்னு தெரியாது. நாளைக்கு மார்க்கெட் பவுன்ஸ் ஆச்சுன்னா கூட அது ஒரு டெட் கேட் பவுன்ஸு, கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ ரெண்டு விஷயம் நான் சொல்கிறேன். ஒன்று வந்து நல்ல ப்ராஃபிட் வந்தால் உங்கள் ப்ராஃபிட்ஸை எடுத்துட்டு பாண்டுக்கு நகர்த்திடுங்க. அண்ட் இந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் உங்கள் லெவலுக்கு கீழே நீங்கள் அந்த லேட்டாக ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா டீமு உங்கள் லெவலுக்கு கீழே போச்சுன்னா கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.